நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்களும் அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சியோட சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், இடும்பாவனம் கார்த்தியாக இருக்கட்டும், அவங்களோட யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் வரமாட்டேங்கே அப்படிங்கிறது நினைக்கிறேன். ஸோ அதனால் தளபதி விஜய் அண்ணாவை பற்றி தரைக்குறைவான வீடியோ டெய்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது காரணம் என்ன, அவங்களோட யூடியூப் இன்கம் அதிகமாகும். ஸோ வேறு யாரையும் பற்றி, ஸ்டாலினை பற்றி பேசினாவோ இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா வேறு யாரை பற்றி பேசினா, எடப்பாடியை பற்றி பேசினா, மோடியை பற்றி பேசினா வியூஸ் வரமாட்டேங்குது. விஜய் அண்ணாவை பற்றி பேசினா மட்டும் வியூஸ் லட்சக்கணக்கில் போகுது இல்லை. ஏன் அப்படின்னா விஜய் அண்ணாக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, ஃபோக்கஸான ஆதரவு இருக்குது. அப்படிங்கும்போது அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா தரைக்குறைவாக விஜய் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா கூமுட்டைங்கிறது, இந்த இடும்பாவனம் அவர்களோட யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூமுட்டை அப்படிங்கிறத சாட்டை துரைமுருகன் சொல்லுதார். ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாரு அவர் அண்ணன், அதாவது திரு சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா வந்து ஒன்றும் ரோட்டில் நின்று இல்லாட்டி இந்த பக்கம் நின்று தரைக்குறைவாக பேசுனார். அடுத்து பணம் கொழுப்புங்கிறது இருக்கிறதுலே கீழ்த்தரமான தனி மனிதன் தாக்குதல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்தியாவிலே ஒரே ஒரு கட்சி அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கிட்டத்தட்ட அரசியலில் நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு அங்கே வரல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே ஓடிக்கிட்டு இருக்காங்க. 2009 கிட்டத்தட்ட 2025 வரை 16 வருஷ அரசியலில் கிட்டத்தட்ட வாக்கு சதவீதம் அதிகரிக்கு ஓகே. பட் அதில் இருக்க கட்சி தொண்டர்கள் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலுமே இந்த கட்சி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருப்பாங்க. இவங்க வந்து ஜெயிச்சா அதாவது வெற்றி, தோத்தா பயிற்சி அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அவர் பெட்டி பெட்டியாக காசு வாங்கிக்கிட்டு அவர் தெரியுதார தவிர மக்கள் அந்த தொண்டர்களுக்காண்டியோ மக்களுக்கு தமிழ் மக்களுக்காண்டி நான் வந்திருக்கேன், இந்த மக்களே மாற்றதுக்காண்டி வந்திருக்கேன், என் பாட்டன் முப்பாட்டன் சொல்லிட்டு கதையை அவுத்து விடுதலையும் வாயில் வடை சுடுதலையும் மட்டும்தான் அந்த கட்சியோட இதில் இருக்குது. மிட்டபடி சாட்டை துரைமுருகன் இருக்கட்டும், எத்தனை கட்சி பொது டெய்லி கூட்டத்தில் அவர் மக்களுக்காண்டி போய் மக்களை போய் சந்திக்காரு. டெய்லி யூடியூப்பில் இருந்துக்கிட்டு வீடியோ மட்டும்தான் போடுறாரு தவிர எதுவும் கிடையாது. இந்த இடும்பாவனம் கார்த்தியும் வந்து பார்த்தீங்கன்னா அதை மாதிரி கூமுட்டைங்கிறீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு உங்களோட இதில் கிட்டத்தட்ட உங்களோட வாயில் வடை சுடுதவங்களுக்கு எப்படிடா உங்களுக்கு இது பாதுகாப்பு கொடுப்பாங்க? வாயில் வடை சுடுதவனை நம்பி மக்கள் உங்களை ஏற்றுக்கிடவே மாட்டேங்கிறாங்க. விஜயனாவை ஏற்றுக்கிறான், அவருக்கு உயிருக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறனால தான் ஒய் செக்யூரிட்டி பாதுகாப்பு அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாயிலே வடை சுட்டு தெரியுது, ஒருக்கா வடை சுட்டா தெரியாது, டெய்லி வடையாக சுடுங்க அப்படிங்கும்போது மக்கள் எவன் உங்கள் பின்னாடி வருவான்? விஜயனாவை நம்பி வாராங்க, அவங்க 2026 ஆட்சி பிடிக்கணும்னு நாங்கள் இருக்கோம். உங்களை மாதிரி வாயிலே வடை சுட்டுக்கிட்டு தெரியுறோமா நாங்கள்? ஸோ அப்படிங்கும்போது இந்த ஒரு இது அப்படிங்கிறது இருக்குது. அவரோட யூடியூப் சேனலில் நீங்கள் போயிட்டு பாருங்கள், ரொம்ப தரக்குறைவான வீடியோ அப்படிங்கிறது போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வியூஸ் வரும், ஓகேங்களா? நீங்கள் 2026 தோக்க தான் போகிறீங்க. கிட்டத்தட்ட 8% வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது 4ல் வந்து நிற்க போகுது, எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் அண்ணன் உங்கள் தொம்பிங்கள் எல்லாருமே கலைஞ்சு இன்னும் ஒரு 5 வருஷத்தில் போவீங்க. உங்கள் அண்ணன் உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் புரியல, உங்கள் சீமான் அண்ணன். அதை வெயிட் பண்ணி பாருங்கள். விஜயண்ணாவை பற்றி நீங்கள் இன்னும் தரைக்குறைவாக பேச பேச அவருக்கு ஆதரவு தான் போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கான அந்த கதறல் இருக்கு இல்லையா, அந்த கதறல் தான் எங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோம். எங்கள் கட்சி சைட்லேருந்து 2026 நீங்கள் பார்ப்பீங்க, நாங்கள் வெற்றிக்கான இதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பிரசாந்த் கிஷோரை கூட்டிகிட்டு வரதா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நாங்கள் வெற்றியை நோக்கி பயணிக்கிறோம். பண கொழுப்பு அப்படிங்கிறது நீங்கள் வந்து வெற்றியை நோக்கியே போக மாட்டேங்கிங்க.
மக்கள்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா திரள் நிதி திரட்டிக்கிட்டு நீங்கள் தான் இது பண்ணிக்கிட்டு தெரியுதுங்களே தவிர ஜெயிக்கணுங்கிற ஒரு இது கிடையாது. கேட்டால் இப்போ எதுனாலுமே நாங்கள் வந்து என்ன ஜெயிக்க வைக்கணும், யார் ஜெயிக்கப்பா வாயிலே வடை சுடுதோன்னு, அதான உண்மை. மக்களுக்காண்டி இதுனா நீ மக்கள் இது கூட நிற்கணும். வாயிலே வடை சுட்டுக்கிட்டு பெரியாரை பற்றி பேசிக்கிட்டு என்ன இதில் அவர் அவங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, அவங்க கட்சி தொம்பிங்களும் என்ன இதில் இருக்காங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஒரு கருத்து அப்படிங்கிறத பற்றி தமிழக வெற்றிக் கழக கட்சி தொண்டர்கள் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.